நான் பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். என்னோடு நம்முடைய கூட்டணியினுடைய அன்பு தலைவர் அண்ணன் தேவநாதன் யாதவ் அவர்களும் கூட இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் நின்று கொண்டிருக்கின்றார்கள். நம்முடைய மாவட்ட தலைவர் உட்பட எல்லா தலைவர்களும் என்னோடு இருக்கின்றார்கள். சகோதர சகோதரிகளை, தொடர்ந்து தமிழகத்தில் நாம் அதிகமாக பேசுவது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு கஞ்சா புழக்கம் அதிகமாக இருக்கிறது. குறிப்பாக சிந்தட்டிக் ட்ரக்ஸ், டிசைனர் ட்ரக்ஸ் எல்லாம் பட்டி தொட்டியெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. எந்த சந்தில போய் பார்த்தாலும் கூட விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு ரொம்ப அதிர்ச்சியான ஒரு செய்தியை பார்த்தோம். புதுடெல்லியில சுமார் 2000 கோடி ரூபாய்க்கு மேல மதிப்பு இருக்கக்கூடிய போதைப் பொருளை கடத்த முற்பட்ட ஒரு கும்பலை பிடித்த பொழுது அதனுடைய தலைவராக இருந்தவர்கள் எல்லாத்தையும் ஒன்னொன்னா ப்ரொஃபைலிங் பண்ண பொழுது அதில் மிக முக்கியமாக நம்முடைய தமிழகத்தை சார்ந்த திராவிட முன்னேற்ற கழக கட்சியினுடைய மேற்கு மாவட்ட அயலக அணி துணை அமைப்பாளர் ஜாஃபர் சாதிக் என்பவர் இன்னைக்கு முற்ற குற்றவாளியா இருக்கிறாங்க. அவருடைய சகோதரர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மத்திய மண்டல துணை செயலாளர் முகமது சலீம் என்கின்ற மைதீன் இருக்கிறாங்க. இருவரும் இந்த போதை கடத்தல்ல ஒரு மூளையாக செயல்பட்டு வந்திருப்பது டெல்லி போலீஸ்ல இருக்கக்கூடிய சிறப்பு போதைப் பொருள் தடுப்பு பிரிவு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுவும் குறிப்பாக இந்த முக்கிய குற்றவாளியாக இருக்கக்கூடிய இந்த ஜாஃபர் சாதிக் திமுகவினுடைய தலைவர் மு.க. ஸ்டாலின்ல ஆரம்பிச்சு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின்ல இருந்து அவருடைய முதல் குடும்பத்துக்குள்ள தயாரிப்பாளராக, அதன் பிறகு தமிழ்நாட்டினுடைய டிஜிபி கையில விருது கேடயம் போகாத இடமே கிடையாது. அதனால் நம்முடைய சந்தேகம், எல்லோருடைய சந்தேகம், 2000 கோடி ரூபாய் மதிப்பு இருக்கக்கூடிய போதைப் பொருள் கடத்தி பிடிபட்டிருக்காங்கன்னா அந்த பணம் தான் தமிழ்நாட்டில் இவர்கள் தயாரிக்கக்கூடிய படம் நிறுவனத்திற்கும் கூட அந்த பணம் பயன்படுத்தப்பட்டிருக்கும் என்கின்ற சந்தேகம் நமக்கு எழுகுது. இன்னைக்கு திமுகவினுடைய முதல் குடும்பம் நேரடியாக சினிமா பட தயாரிப்பிலிருந்து குறிப்பாக தந்தை மகன் வரிசையா எல்லாத்துக்கிட்டையும் போட்டோ எடுத்து அந்த கட்சியில ஒரு மிக முக்கிய உறுப்பினராக இருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு அவசரப்பட்டு அவசர கதியாக திமுகவினுடைய தலைமை கழக குழு இவரை வந்து கட்சியிலிருந்து டிஸ்மிஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா எங்களுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை, எங்களை விட்டுருங்க. ஒரு பக்கம் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு கஞ்சா புழக்கம் அதிகரிப்பதும், இன்னொரு பக்கம் 2000 கோடி ரூபாய் பெருமானம் இருக்கக்கூடிய கஞ்சாவை கடத்தி மாட்டி அந்த கும்பலுடைய மூளையாக இருக்கக்கூடிய ஒரு தலைவர் திமுக, இன்னொருத்தர் விடுதலை சிறுத்தைகள் இருப்பது அதிர்ச்சி மட்டுமல்ல, உண்மையாலுமே தமிழகத்தில் அரசு இயந்திரம் இருக்கா? எப்படி சுதந்திரமாக ஒரு போதை கடத்தலினுடைய கும்பலினுடைய தலைவன் டிஜிபி போய் கையில கேடய பரிசு வாங்க முடியும்? அப்படி இருந்தா எப்படி காவல்துறை தன்னுடைய பணியை ஒழுக்கமாக செய்வார்கள்? ஆனால் உடனடியாக முதலமைச்சர் இதற்கு விளக்கம் கொடுக்கணும். முதலமைச்சர் இதற்கு விளக்கம் கொடுக்க வேண்டும். என்ன, முழுமையாக டெல்லி போலீஸ்க்கு கோஆபரேட் பண்ணணும். முழுமையாக டெல்லி போலீஸ் அதிகாரிகள் இங்கே வந்து சோதனை எதாக இருந்தாலும் கூட இந்த கும்பலினுடைய முழு அந்த மோடஸ் ஆப்பரண்டி, இதில் யாரெல்லாம் இருக்காங்க, தமிழ்நாட்டுக்கு என்ன சம்பந்தம், தமிழ்நாட்டுக்குள்ள எப்படி இந்த கஞ்சாலாம் வருது, அனைத்தையும் முதலமைச்சர் அவர்கள் ஒரு வெள்ளை அறிக்கையாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய மாநில போலீஸும் டெல்லி போலீஸும் இருவரும் இணைந்து இதை கண்டுபிடித்து எல்லோரையும் யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்காங்களோ கைது செய்து கடைசியாக ஒரு வெள்ளை அறிக்கையாக முதலமைச்சரை இதை வெளியிட வேண்டும். இதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோரிக்கை. இன்னைக்கு நாம 232 தொகுதிகள் நம்முடைய எண்மண் எண் மக்கள் யாத்திரை நிறைவு செய்திருக்கின்றோம். கடைசி 2 தொகுதிகள் திருப்பூர்ல நாளை மறுதினம் 27ஆம் தேதி காலையிலே நிறைவு செய்துவிட்டு மதியம் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பல்லடத்துல நம்முடைய நிறைவு நிகழ்ச்சிக்கு வர இருக்கிறாங்க. அதனால் எல்லோரும் கூட ஆர்வமாக காத்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய தொண்டர்கள், தலைவர்கள், பொதுமக்கள் எல்லோரும் நாளை மறுதினம் நம்முடைய பிரதமர் அவர்கள் பங்கேற்கக்கூடிய நிகழ்வுக்காக தயாராக இருக்கின்றோம். பிரதமர் அவர்கள் அந்த நிகழ்வு முடித்த பிறகு Madurai க்கு வர்றாங்க. Madurai யில் ஒரு நிகழ்வு பிரதமருக்கு இருக்கு. அதன் பிறகு அடுத்த நாள் காலையில தூத்துக்குடியில போர்ட் ட்ரஸ்ட் சம்பந்தமான ஒரு அரசு விழா இருக்கு. அதை முடித்த பிறகு மத்தியானம் 11 மணிக்கு திருநெல்வேலியில மறுபடியும் தென் தமிழகத்துல பாரதிய ஜனதா கட்சியினுடைய மக்களுக்கான பொதுக்கூட்டத்தில் பங்கேற்றுவிட்டு பிரதமர் அவர்கள் தமிழகத்திலிருந்து கிளம்பி செல்றாங்க. இதை மீடியா மூலமாக நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கு எங்களுடைய அன்பான வேண்டுகோள், நம்முடைய எழுச்சி மிகுந்த மாற்றத்திற்கான அந்த யாத்திரை நீங்கள் அனைவரும் பல்லடத்திலே 27ஆம் தேதி மத்தியானம் பங்கேற்க வேண்டும் என்கின்ற அன்பு வேண்டுகோளை உங்களுக்கு வைக்கின்றோம். இதை தாண்டி பத்திரிகை நண்பர்களுக்கு கேள்வி இருந்தால் கேள்வி கேளுங்கன்னா பதில் சொல்றேன்.
சார், இந்த எண்மண் எண் மக்கள் யாத்திரையுடைய எழுச்சி பயண முடிவு பெற இருக்குது.
இப்படி வருவாங்க.
மக்களுடைய எழுச்சி எப்படி இருக்குது? பாஜகவான எழுச்சி எதுவும் இருக்குதா?
இப்போ நான் வந்து என்னுடைய குழந்தை நல்ல குழந்தை, என்னுடைய குழந்தை அற்புதமான குழந்தை, என்னுடைய குழந்தை அழகான குழந்தைன்னு தான் சொல்லுவேன். இது நீங்கள் தானே சொல்லணும். நடுநிலைமையாக இருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்கள் நீங்கள் தான் சொல்லணும். தமிழ்நாடு முழுவதும் கூர்ந்து கவனிக்கிறீங்க. எங்களுக்கு தெரியும் தமிழகத்தினுடைய 2024 பாராளுமன்ற தேர்தலுக்கு தாக்கம் இருக்கும். தமிழகத்தினுடைய வரப்போகின்ற அரசியல் மாற்றத்திற்கு இது ஒரு அச்சாணியாக இருக்கும். அது எங்களுடைய நம்பிக்கை. அதைத்தான் களத்தில் நாங்கள் பார்க்கின்றோம்.
சார், எஸ்டிபிஐ கட்சி ஒரு
விஜயதரணி மாதிரி அடுத்த விக்கெட் எதுவும் இருக்கா? இளவங்குடி எம்எல்ஏ விஜயதரணி.
நாளைக்கு சாயந்தரம் 5 மணிக்கு இருக்குண்ணே. ஏன்னா இந்திரா உங்களுக்கு டேட்டு சொல்லிடலாம், டைமும் சொல்லிடலாம்.
பிக் ஷாட்டா சார்?
இத்தனை நாளாக வந்து அவங்க வந்து பெரிய பிக் ஷாட் நிறையா இருக்கிறாங்க பாருங்க. இவங்க இன்னைக்கா நாளைக்கா நாளான்னைக்கா நாளை மறுநாளா, நாளைக்கு சாயந்தரம் 5 மணிக்கு கோயம்புத்தூர்ல அடுத்த பாருங்கண்ணா, நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
இல்ல, இப்ப எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, பாஜக இருந்து அதிமுக வந்து பாஜக போனாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா பாஜக இருந்து அதிமுக வந்திருக்காங்க, அதனால எங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு.
ஒரு தொண்டரை கஷ்டப்பட்டு வலை போட்டு இழுக்கிறாங்க. நாங்களாம் தலைவர்கள், எம்பிஸா, முன்னாள் அமைச்சர்களா. நாளைக்கு 5 மணிக்கு பாருங்க, நல்லா இருக்கும்ண்ணா. கோயம்புத்தூர்ல பாருங்க.
சார், எஸ்டிபிஐ கட்சி வந்து ஒரு தீவிரவாத கட்சின்னு Annamalai சொல்லியிருக்காரு. அவருக்கு வாய்க்கொழுப்பு கொஞ்சம் அதிகமாயிடுச்சு, அவருக்கு ஞாபகத்தை வேணும்னு செல்லூர்
ஆனால் வாயுக்கொழுப்பு கொஞ்சம் அதிகம் தானே, செல்லூர் ராஜன் சொல்லிடுங்க. Annamalai கொஞ்சம் வாய்க்கொழுப்பு அதிகம் தான், அதை குறைக்கிறதுக்கு ஏதாச்சும் முயற்சி எடுத்தால் அவர் செல்லூர் ராஜன் பண்ண சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சார், இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எடப்பாடியா மோடியா என்கிற கோஷத்தோட நாங்க பரப்புரை செய்வோம் அப்படின்னு நான்
நான் சிரிச்சிட்டேன்னு சொல்லியிருக்கேண்ணா. அடுத்ததுன்னா
சார், எத்தனை தொகுதியில நீங்க போட்டிடுவீங்க?
அதை பாருங்கண்ணா, நேரம் வரும்போது பார்ப்பாங்கண்ணா, நேரம் காலம் எடுத்து சொல்றோம்.
பாஜக தலைமையில் தான் கூட்டணி. கூட்டணி 300.
திமுக சார்பில் வந்து கூட்டணி தொகுதி பங்கீடு வெளியிட்டாங்க. 2-3 கட்சி.
தொகுதி பங்கீடு வெளியிட்டா நாளைக்கு காலைல எலெக்ஷன் நடக்க போதானே? நேற்று நைட் தொகுதி பங்கீடு வெளியிட்டாங்க. இன்னைக்கு காலைல எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணி சாயந்தரம் ஓட்டு போட்டு நாளைக்கு இவிஎம் மிஷினை பிரித்து நாளைக்கு போய் பார்லிமெண்ட்ல எம்பியில் உட்கார போறாங்களா? அண்ணே நீங்க புரிஞ்சுக்கணும், ரேஸ்ல கடைசியா யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க தானே வின்னர். யார் வார்ம் அப் பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்க ரேஸ் வின்னர் இல்லை. திமுக இன்னைக்கு வார்ம் அப் பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம ரேஸ்ல ஓட ஆரம்பிக்கிறோம். கடைசியாக வின்னர் யாருன்னு நீங்க எலெக்ஷன் கவுண்டிங் எப்போ பாருங்க.
மூன்றாவது
ஒரு கையில ஓட்டு பெட்டி, ஒரு கையில நோட்டு பெட்டி பாஜகவிடம் உள்ளதுன்னு சொல்லி சீமான் சொல்லியிருக்காரு.
பாஜக கூட்டணியில யார் யார் இடம் பெறுவார்
சீமான் அண்ணன் தான் கேட்கணும். அவரு நோட்டு பெட்டிக்கும் சுத்துற மாதிரி தெரியுது, ஓட்டு பெட்டிக்கும் சுத்துற மாதிரி தெரியுது. அதனால சீமான் அண்ணன் கிட்ட என்ன சொன்னாருன்னு கொஞ்சம் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணி பேச சொல்லுங்க.
சார், இன்னைக்கு தூத்துக்குடி போன முதல்வர் வந்து தொடர்ந்து மத்திய நிதியமைச்சர் வந்து ஆணவ போக்கோட ஒரு நிதி குறித்து மாநில அரசு கேட்கும் போது அதற்குரிய பதில ஒரு ஆணவ போக்கோட பேசுறாரு.
தமிழ்நாட்டுக்கு வாக்கு கேட்டு வர வேண்டும் என்ற எண்ணமும் இல்லாமல்
அண்ணா, அதாவது நம்முடைய மத்திய நிதியமைச்சர் அவர்களுடைய வார்த்தையில எந்த விதமான தவறும் கிடையாது. உதாரணத்துக்கு பாருங்க, நீங்க செல்லூர் ராஜா அண்ணன் கேள்வி கேட்டீங்க, நான் பதில் சொன்னேன். ஏன்னா சில மனிதர்களுக்கு கொழுப்பு அதிகமாக இருக்கும் பொழுது எங்களுடைய பாஷையும் அதே பாணியில் இருக்கணும். நான் இயற்கையிலேயே மரியாதை கொடுத்து அடக்கமாக ஒரு பண்பாக பேசக்கூடிய ஒரு கொங்கு பகுதியினுடைய தமிழன். ஆனா அரசியல் வந்ததுக்கு அப்புறம் புரிஞ்சுக்கிட்டோம்னா சில பேருக்கு அந்த வேலையெல்லாம் ஆகாது. சில பேர் இயற்கையிலேயே மனம் மட்டும் இல்ல மூளையும் கனத்தோடு இருக்கிறாங்க. எதையோ பெரிய சாதிச்ச மாதிரி, அமெரிக்காவினுடைய அதிபர் மாதிரி, தெருமோக்கள் விஞ்ஞானிகள்லாம் இன்னைக்கு நமக்கு அட்வைஸ் கொடுக்குறாங்க எப்படி அரசியல் பண்றது. அதனால சில பேர்த்துக்கு அவர்களுடைய பாஷையில செல்ல வேண்டிய கடமை. நானே மாத்திக்கிட்டேன். நான் முதல்ல இந்த மாதிரிலாம் நான் பேசி பழக்கம் இல்லை. நிர்மலா சீதாராமன் அவர்களும் சில இடத்துல அது போன்று பேச வேண்டியது இருக்கு. நாங்க தமிழக மக்களை பார்த்து பேசல, என்னுடைய சொந்தங்களை பார்த்து பேசல. மோசமான அரசியல்வாதிகளை அவர்களுடைய பாஷையில திரும்பி கொடுத்தால் மட்டும்தான் இந்த அரசியல் சாக்கடை மாறும் என்கின்றதுக்கு நானும் வந்துட்டேன். அதனால எந்த வார்த்தையில பேசுறாங்களோ என்னுடைய பதிலும் அதே வார்த்தையில தான் இருக்கும். மேபி நிர்மலா சீதாராமன் மேடம் கூட அப்படி இருக்கலாம், அவங்ககிட்ட நீங்க கேட்கலாம் அதை பத்தி.
தமிழக பாஜக மூன்றாவது அணியா வந்து ஓபிஎஸ் வந்து சேர்த்துக்குவீங்க.
என்ன நீங்க பாருங்கண்ணே, நீங்க நாளைக்கு நான் அன்னைக்கு பிரதமர் நிகழ்வை பார்க்க போறீங்க. அதுவும் குறிப்பாக இந்த பகுதியினுடைய பத்திரிகை நண்பர்கள் ரொம்ப அறிவு கூர்ந்தவர்கள். நீங்க பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருவீங்க எந்த பக்கம் திசை போகுதுன்னு. எல்லோரும் யாரெல்லாம் பிரதமர் அவர்களை ஏற்றுக்கொண்டு கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ எல்லோரையும் வரவேற்கின்றோம். காரணம், தமிழகம் இந்த சாக்கடை அரசியலிருந்து வெளியே வர வேண்டும் என்று நினைக்கின்றோம். பொறுத்திருந்து பாருங்கள், மிகப்பெரிய கூட்டணி இருக்கும், பெரிய மாற்றத்திற்கான ஒரு அமைப்பாக அடுத்த ஒரு 4-5 நாட்கள் இருக்கும். எல்லாம் பார்க்கத்தாங்க நான் போறேன்.
விஜய் வந்து கட்சி அறிவிச்ச ஒரு மாதத்துக்குள்ளே 2 கோடி தொண்டர்களை சேர்க்கணும்னு சொல்லி அவர் தொண்டருக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருக்காரு. எப்படி நீங்க பாக்குறீங்க ஒரு மூமெண்டா?
நான் எப்படி நான் சொல்ல முடியும்? அவர் ஒரு டிரைவர் வண்டி ஓட்டுறாரு, நான் உட்காந்து சொல்ல முடியுமா கீரை போடு, கிளச்சை ரிலீஸ் பண்ணு, வண்டியை ஃபர்ஸ்ட் கியர் நவுத்துன்னு? அவர் வண்டி அவர் ஓட்டுறாரு, என் வண்டி நான் ஓட்டுறேன்.
இல்ல சார், பெரிய இன்ஸ்ட்ரக்ட்
நான் உட்கார்ந்து இன்னொரு கட்சி வண்டியை வந்து ஸ்பீடாக போடணும்னு சொல்ல முடியுமானே? எங்க வண்டியை பத்தி கேளுங்க, நான் சொல்றேன். பிரேக் நல்லா இருக்கான்னு கேளுங்க, பிஜேபியில் நான் சொல்றேன். கிளச் நல்லா இருக்கான்னு கேளுங்க, நான் சொல்றேன்.
இந்த முறை
இன்னொரு கட்சி வண்டியை பத்தி நான் அதுக்குன்னே சொல்லணும்.
நாடாளுமன்ற தேர்தலில் மத்திய அரசு நம்ம நிற்கிறீங்க, தமிழகத்துல திமுக மீதான அந்த இது எதை நோக்கிய பிரச்சாரமா இருக்கும்?
சரிங்கண்ணா. அண்ணா நீங்க பாப்பீங்க, அதாவது ஒரு பக்கம் வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சி மன்றத்தில் இருக்க வேண்டும் என்பது மக்களுடைய எதிர்பார்ப்பு. இன்னொரு பக்கம் 2026 தேர்தலுக்கான மாற்றம் 2024 நடந்துரும், அதையெல்லாம் பார்க்கத்தான் போறாங்க. இரண்டும் தமிழகத்துல ஒரே தேர்தல் நடக்கும். ஆட்சி மாற்றம் தமிழகத்துல 2024 நடக்க போகுதுன்னு சொன்னா அதுக்கப்புறம் இது லேம் டக் கவர்மெண்ட் தான். ஆங்கிலத்துல லேம் டக்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துவாங்க. திமுக தனக்கான தன்மையை இழந்துவிடும். அதற்கப்புறம் 1.5 வருஷம் சும்மா ஆட்சியில மட்டும்தான் இருப்பாங்க. அதை மக்கள் இந்த முறை காட்டி விடுவார்கள். அதையெல்லாம் தாண்டி நீங்க பாருங்கன்னா தமிழகத்துல இன்னைக்கு மக்கள் 400 சீட்டை தாண்டி மோடி அவர்கள் வரும் பொழுது தமிழகத்தினுடைய பங்களிப்பாக ஒரு பெரும்பான்மையான எம்பிக்கள் இங்கிருந்து இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். நிச்சயமாக அது நடக்கும், எந்த ஒரு மாற்று கருத்து இல்லைங்க.
சார், டிஎம்கே ஃபைல் ரிலீஸ் பண்ண போறோம் சொல்றீங்க. பிஃபோர் எலெக்ஷனா ஆஃப்டர் எலெக்ஷன்?
தலைவா 4 ஃபைல் 4 டிஎம்கே பார்ட் 4 வந்துருச்சு. இன்னும் எலெக்ஷனுக்கு 1.5 மாசம் இருக்கு. இப்போதான் சூடு பிடிக்குது களம்.
இல்லை சார், சொல்லி நீங்க ரிலீஸ் பண்ண போறீங்க.
பாருங்க, வேட்டி ஊழல் ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கோம், ஒன்றுன்னா ரிலீஸ் பண்ணுறோம். அப்புறம் குடோனில் போய் வேட்டி கலத்தின வீடியோ அதை ரிலீஸ் பண்ணணும். அப்புறம் பிடிஆர் அண்ணன் வேற பொழுதுகிட்டே இருக்காரு, அப்புறம் அதெல்லாம் பேசணும். அதை பற்றி நிறைய இருக்குல்லங்கண்ணா. இன்னும் 40 நாள் 45 நாள் இருக்கு.
பிஃபோர் எலெக்ஷன் எதிர்பார்க்க.
நிறைய உங்களுக்கு டிஆர்பி இருக்கும், அதெல்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. நல்லா வண்டி ஓடும்.
சார்,
அண்ணா, உங்க வண்டி நல்லா ஓடுங்க, டிஆர்பி நல்லா இருக்கு, கவலைப்படாதீங்க.
பிடிஆர் அவர் பேசிய ஆடியோ 1 மணி நேரம் இருக்குன்னு சொன்னீங்க. அந்த வீடியோ ஆடியோ எதிர்பார்க்கலாமா?
அண்ணே அதே தலைவா, இன்னைக்கு நான் தான் சொன்ன பாருங்க, 45 நாள் இருக்கு, உங்களுக்கு டிஆர்பி வேணும், நீங்களும் ஓட்டணும். இந்த கூட்டணி அந்த கூட்டணி என்னென்ன மக்கள் சுவாரஸ்யமாக பார்க்கணுமில்ல. இப்போ நாடகத்தில் விட்டு டிவி சேனல்ல தான் நாடகமா இருக்கு. இப்போ டிவி சேனல் தான், நியூஸ் சேனல் தான் நாடகமே. யார் யாரோட போறா, என்ன கூட்டணி கட்சி எந்த பக்கம் போறாங்கன்னு. தலைவா நீங்க பாருங்க, நாங்கள் இங்கே கொள்கை அடிப்படையில் இருக்கின்றோம். நிச்சயமாக வருகின்ற 45 நாட்கள் ஒரு பெரிய ஒரு சூறாவளியாக இருக்கும். பாரதிய ஜனதா கட்சி எல்லா அஸ்திரத்தையும் பயன்படுத்த போறோம், எல்லா உழைப்பை போட்டுட்டோம். தொண்டர்கள் இருக்கிறாங்க. நாளைக்கு சாயந்தரம் 5 மணிக்கு கோயம்புத்தூர்ல என்ன நடக்குதுன்னு பாருங்க, உங்களுக்கு ஐடியா கிடைக்குங்க.
ஆனா இந்தியா கூட்டணி எப்படி பாக்குறீங்க?
சார் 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 2024 நாடாளுமன்ற தேர்தலில் சார் உதயநிதி.
ஒரே வரியில இந்தியா கூட்டணி எப்படி பாக்குறீங்க?
அண்ணா ஒரே வரியில தான் சொல்லணுமானே, உடைந்து போன ஒரு பொம்மையாக பார்க்கின்றேன். நன்றி அண்ணா, பார்த்துங்க அண்ணா.